First, thanks to Prasad sir. நான் ப்ரெஸ் மீட்லாம் சொல்லியிருந்தேன், ரொம்ப ஷார்ட் டைம்ல ரொம்ப நாள் ஒரு என்ன சொல்றது, ஒரு பழகின ஒரு ரிலேஷன்ஷிப் கிடச்சிருக்கு. ரொம்ப சப்போர்ட் பண்ணார். ஏன்னா ஜென்ரலாக டப்பிங் ஃபிலிம்னு வரும்போது because சில தெலுங்குலேருந்து தமிழ் சாங்ஸ் கேட்டிருக்கேன் நான். அங்கங்கே சில இருக்கும், சிங்கர்ஸில் ஒரு காம்ப்ரமைஸ் இருக்கும். பட் இது அவர் வந்து எனக்கு ஹைதராபாத்ல நான் கம்போசிங்ல இருக்கும்போது, ரீ ரெக்கார்டிங்ல இருக்கும்போது அங்கே ஸ்ட்ரெயிட்டாக வந்து மீட் பண்ணி பண்ணணும்னு எனக்கு அப்பவே வந்து ஓகே நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுறான்னு தோணுச்சு. பட் அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் சார் ஏன்னா ஒரிஜினல் பாடின சிங்கர்ஸ் இங்கிருந்தா இருக்கும். பட் சப்போஸ் அந்த சிங்கர் கிடைக்கல அப்படின்னா இங்க இருக்க நல்ல சிங்கர்ஸ் வேணுங்கும் போது எந்த வகையிலுமே காம்ப்ரமைஸே பண்ணல. அண்ட் ஒவ்வொரு பாயிண்ட்ல ஒவ்வொரு சிங்கர், ஏன்னா ஜெகதீஷ் வந்து என்ன ஃபர்ஸ்ட் டைம் ரெக்கார்ட் பண்ணேன். பட் பாடினாரு, பாடிட்டு தனியாக வந்து கேட்டார், உங்களுக்கு ஓகேவா? இல்லை சார் நல்லா பாடுறாரு அப்படின்னு. ஸோ சாங்ஸ் நல்லா வந்திருக்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் நான் செந்தில் thanks சொல்றேன்.
இசை வெளியீட்டு விழாவின் நாயகர் ஜிப்ரான் சார், அவரை பத்தி நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லிட்டாங்க. இந்த சினிமால அவர் போட்ட இசையை பற்றியும் சொல்லிட்டாங்க. அதனால நான் அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்க போறேன். அவரை பத்தி பத்திரிகையாளர்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாம இருக்கும். அவர் சினிமால வந்து நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்கணும், பாடலாசிரியர்களுக்கு, புதிய பாடகர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி எடுக்கிறாரு. அதுக்காக நிறைய உழைச்சிருக்காரு. ரொம்ப அற்புதமான மனிதர். ஒரு 4 புது கலைஞர்களை கூட உருவாக்கியிருக்காரு. இன்னும் கொஞ்சம் பேரை அவர் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருக்காரு, அடுத்தடுத்த படங்களுக்கு கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஜிப்ரான் சார், எந்த கலைஞர்களுக்கும் நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். இந்த படத்துல கொடுத்துருக்கீங்க, இதை வந்து உங்க அனுமதியின் பேர்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடி தமிழ் படம் எடுக்கும்போது அதை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். எல்லாரும் வந்து உங்களுக்கு ஒரு தடவை கை கொடுப்பாங்க, கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
பல படங்களை தயாரித்திருக்கும் பத்திரகாளி பிலிம்ஸ் தயாரிப்பாளர்களுக்கு எனது வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். மற்றும் பத்திரிகை இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய 18 வருஷம் கால நண்பர் திரு ARK Rajarajan sir. 18 வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி பார்த்தனோ அதே அன்பும் நட்பும் இன்னைக்கும் இந்த உயரத்துக்கு போனதுக்கப்புறம் இருக்கு. அவருக்காக நான் வந்தேன்.